சுங்கக்கல் அகழ்வு சம்பந்தமாக அகழ்வு சம்பந்தமாக சுங்கக்கல் அகழ்வது உண்மையாகவே எங்களுக்கு அது பொறுப்பான காரியம் அல்ல. அதற்குரிய ஆவணங்கள், அதற்குரிய நாங்கள் எல்லா அறிக்கைகளையும் கனியவள அந்த ப- பகுதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு மக்கள், யாழ் மக்கள் பயப்பட வேண்டாம், அச்சமின்றி நீங்கள் இருக்கலாம். காரணம், போலீசால் உங்களுக்குரிய சேவைகளை சட்டம் மற்றும் ஒழுங்கை
அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று மக்களோட தொடர்பாடலை மேற்கொண்டிருக்கின்றார். அதுல அவர் இந்த மக்கள்கிட்ட விசாரணைகளை மேற்கொண்டு எவ்வளவு காலமாக நடக்கிறது தொடர்பாக அந்த விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக இதற்குரிய தீர்வு காணப்படும்.
இருக்கு மறைஞ்சதால எங்க
இவேல அது அங்க ஆழமா கட்டி இருக்கேன் தோழர். ரெண்டு அடி கிண்டோணும். இங்க வந்து பாருங்க.
இல்ல, இப்ப நீங்களம்மா கையால் அடிக்கிறாள் தானே என்ன?
நாங்கள் கையாலே ஆழமா கிண்டல.
கையால் அடிக்கிறார்கள்.
ஹோட்டலுக்கு போய் கனியவள மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார். அது சரியாக தான் செய்யணும்.
என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுக்குறது.
இல்லை, இதுல அப்படி தரையில்
பாவனைக்கு போய் இல்ல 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 பாவனைக்கு அங்க கிடக்கு.
இங்க
அப்படி தரையில்
சர்க்குலர் கிடக்கு.
பாருங்க, நூற்றி போலீஸுக்கு நாங்கள்
இல்ல இல்ல, நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்திருக்கோம்.
சிவில எடுத்துட்டு இல்ல இல்ல சிவில சர்க்குலர் இருக்குது.
நாங்க என்னண்டா?
வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது. இது இது சட்ட ரீதியா செய்யறாங்களா, விரோதமா செய்யறாங்களா?
சட்ட ரீதியா சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். அண்மையில் ஒரு மிகப்பெரிய கனிய வளம் அகழ்வு ஒன்று நடந்தது. குறிப்பாக அந்த சுண்ணக்கல் அகழ்வு நடந்தது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பார். இந்த அவர் சொல்கின்ற பொழுது குறிப்பாக இந்த கனிய வள திணைக்களம் இரண்டு அடிக்குத்தான் இந்த சுண்ணக்கல் அகழ்வதற்கான அனுமதியை கொடுத்திருக்கு. ஆனால் குறிப்பிட்ட நிறுவனம் பத்து அடி வரைக்கும் அகழ்ந்திருக்கின்றது என்றுதான் அவர் முன்வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது தொடர்பாக திருகோணமலை சிமெந்து தொழிற்சாலைக்கு சென்ற அந்த லொரியும் இடைமறிக்கப்பட்டு அது போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக அவர் நிறைய கருத்துக்களை முன்வச்சிருப்பார். உடனடியாக அதற்குரிய தீர்வுகள் கிடைக்கப்பெற வேண்டும், உடனடியாக இந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் என்று காவல்துறையினரிடையும் அவர் இந்த விடயம் தொடர்பாக சொல்லியிருப்பார். அந்த வகையில பிரதி காவல்துறை மா அதிகாரி அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தி இது தொடர்பான ஒரு விடயத்தை முன் வச்சிருக்கார். அதுல அவர் குறிப்பாக சொல்ற விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இந்த கனிய வள அகழ்வுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இதை பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா கனிய வள திணைக்களத்துக்கு தான் இருக்கு. இருந்தாலும் எங்களோட பார்வைக்கு இந்த இது வந்தபடியா உடனடியாக இதற்குரிய விசாரணைகளை நாங்கள் முன்னெடுத்து எங்களால் என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளணுமோ அந்த நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம் என்று அவர் கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த யாழ்ப்பாணத்தில் நடக்கிற சில பிரச்சனைகள், வாள்வெட்டு சம்பவங்கள், சண்டைகள், அது மட்டும் இல்லாமல் அண்மையில ஆட்டோல வந்து ஒரு சிறிய முரண்பாடு, ஆட்டோல சாகசம் காட்டு இளைஞர்கள் சிறிய முரண்பாடு ஒன்றை மேற்கொண்டிருந்தவர்கள் ஹெல்மெட்டால் அடித்த சம்பந்தமான விடயங்கள், அது தொடர்பாக அவர்களுக்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாழ்ப்பாண மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போலீசாருக்கு ஒத்தாசையாக நடக்க வேண்டும். யாழ்ப்பாண மக்கள் அதாவது வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக பயப்படாமல் நீங்கள் நாங்கள் எங்களோட விசாரணைகளுக்கு ஒத்துழைச்சு நான் யாழ்ப்பாணத்தில் இந்த அசம்பாவித சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருப்பதற்கு மக்களும் உதவி புரிய வேண்டும் என்று அவர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கணும்.
கேள்விகள் கேள் கேட்கப்பட்டது. முதலாவது, கடந்த வாரத்தில் இரண்டு சம்பவங்கள் நடந்தது. வெட்டு சம்பவங்கள், பயங்கர காயங்கள், அச்சுறுத்தல்கள் போல நடந்தது. இதனால் பொதுமக்கள் பயத்தில் இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று சொல்லி ஒரு கேள்விகள் கேட்கப்பட்டது. இது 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 சம்பந்தமாக நாங்கள் முதலாவது சம்பவத்தில் நான்கு குற்றவாளிகளை கைது செய்து நாங்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்கின்றோம். இந்த இரண்டு சம்பவங்களையும் குறித்தே நாங்கள் இப்போது புலனாய்வுகள் மேற்கொண்டு வருகின்றோம். உரிய சாட்சிகளை எடுத்து நாங்கள் மீதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கணும். அதற்குரிய ஆலோசனை இன்ஸ்ட்ரக்ஷன் என்னால் என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் மணி பணிமனை பொறுப்பாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, அவர்களை பிடித்து குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்று, அதாவது எயிட்டி ஒன் செக்ஷன் குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்று பிரிவின் கீழ் அவர்களை இனிவரும் காலங்களில் அப்படி செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு கட்டுக்கோப்பான சட்டத்தை நாங்கள் பதிவு செய்து நீதிமன்றத்திலிருந்து அவர்களுக்கு எதிராக ஒரு ஆணையை நாங்கள் பெற்று வருகிறோம். அவர்கள் இனி இப்படி குற்றங்கள் செய்தால் அதிகமான தண்டனைக்கு உட்படுத்துவார்கள் என்ற ஒரு ஆணையோடு கூட நாங்கள் எண்பத்தி ஒன்றாவது சட்டம் குற்றவியல் சட்டக்கோவை எண்பத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் நாங்கள் செய்து வருகிறோம். அடுத்த ஒரு பிரதானமான ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, சுங்கக்கல் அயல்வு சம்பந்தமாக அகழ்வு சம்பந்தமாக. சுங்கக்கல் அகழ்வது உண்மையாகவே எங்களுக்கு அது பொறுப்பான காரியம் அல்ல. அது வந்து சுங்க கனிவல கனிவல திணைக்களத்தினால் நடத்தப்பட வேண்டிய ஒரு காரியம். இது போலீசாருக்கு உரித்த காரியம் அல்ல. கனிவல அந்த உயர் அதிகாரிகள் தான் இதற்கு எதிரான நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும். உதாரணமாக அண்மை காலத்தில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய போலீஸ் நிலையத்தில் ஒரு வாகனத்தோடு கூட சுங்கக்கற்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய ஆவணங்கள், அதற்குரிய நாங்கள் எல்லா அறிக்கைகளையும் கனியவள அந்த பகுதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு அதி சீக்கிரத்தில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு அந்த வாகனத்தோடு கூட சந்தேக நபரை நாங்கள் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை நான் பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்கிறேன். அடு கடைசியாக நான் தெரிவித்துக் கொள்வது, பொதுமக்கள் யாழ் மக்கள் பயப்பட வேண்டாம், அச்சமின்றி நீங்கள் இருக்கலாம். காரணம், போலீசார் உங்களுக்குரிய சேவைகளை சட்டம் மற்றும் ஒழுங்கை நிறைவேற்றுவதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மீண்டும் ஒரு காரியத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதிகார அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் ஒரு கோட்பாடு இருக்கின்றது, கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது சுத்தமான இலங்கை என்பதை ஒரு நோக்கோடு கொண்டு ஒரு கருப்பொருளில் இப்போது இலங்கை இயங்கிக் கொண்டு வருகின்றது. கடந்த காலப்பகுதியில் மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் அது செயலாளர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் பொதுமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அதே போல் சமூக போலீஸ் குழுவினர் அங்கத்தவர்களுக்கும்.
இது இவ்வாறு இருக்கையில இந்த கனி அதாவது வந்து சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று மக்களோட தொடர்பாடலை மேற்கொண்டிருக்கின்றார். அதுல அவர் இந்த மக்கள்கிட்ட விசாரணைகளை மேற்கொண்டு எவ்வளவு காலமாக நடக்கிறது தொடர்பாக அந்த விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக இதற்குரிய தீர்வு காணப்படும், உரிய அதிகாரி அதிகாரிகளுடன் பேசி இந்த சுண்ணக்கல் அகழ்வு தொடர்பான தீர்வு உடனடியாக காணப்படும், மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்ற பொருட்பட அவரும் தன்னுடைய கருத்தை முன் வச்சிருப்பார். இது தொடர்பான காணொலியாகத்தான் இது இருக்க போது. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
மற்றது ரெண்டு ரெண்டு அடி தான்.
ஆயுதங்கள் எல்லாம் பாருங்க, கொடுத்து காசெல்லாம் கட்டி இருக்கிறோம். நாங்கள் கல்லடிக்க கூடாது மறைச்சிருக்கு. மறைச்சதால எங்க
இவையில அது அங்க ஆழமா கட்டி இருக்கேன் தோழர். ரெண்டு அடி கிண்டோணும். இங்க வந்து பாருங்க
இல்ல, இப்ப நீங்களம்மா கையால் அடிக்கிறாள் தானே என்ன?
நாங்கள் கையாலே ஆழமா கிண்டையில நாங்கள் எல்லாம்
கையால் அடிக்கிறார்களுக்கு தோழர் இங்க இங்க.
இவ்வளவு தான் நாங்கள் தான் கையாலே அடிக்கிறோம்.
இங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டாக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
கிராமம் கும்பாளி கிராமம் ஏரியாவில் நிறைய பேர்
சரி, இந்த இந்த கடற்கரை அனுமதி கொடுத்திருந்தா இங்க வேலை செய்யறாங்க, கொண்டு வேலை வச்சு கல் எடுத்து ஓ வந்துட்டு வந்துட்டு
தோழர், இது கவர்மெண்ட் காணி தோழர்.
இதுக்கு முதல்ல இருந்தவையெல்லாம் வாழ்வாதார உதவி சொல்லி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அவைய கூட திரும்பி பார்க்கல.
இது கடை தண்ணி. இங்கே தானேங்க கடை தண்ணி. இது
நேர போகாம அதை சைட்டாரோட.
வீட்டுல அமர்ந்து வச்சிருக்காங்க. என்னடா இன்னும் போகணுமே.
அந்த இந்த இதுல அந்த குளம் மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
ம்.
இதை கீழே எடுங்க. நான் பார்த்தபடியா இப்பதான் குப்பை ஓடுங்க மறைக்கிறது.
இது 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 இப்படி ஆள்றதுக்கு கனியவள போதி அனுமதி கொடுத்துருக்கு தானே? ரெண்டு அடிக்கு மேல எங்களை கூட ஆண்டால் இது எத்தனை அடி ஆழம்? அனுமதி எடுத்த என்னப்பட்டது? தண்ணி ஊறி நிக்குது பாக்க.
அப்படியெல்லாம் விடாதீங்க. நாங்கள் இங்க குற்றப்பட்டு அடி வந்த போறோம்.
ஏசிபியால
இது எப்ப வரல? இது வட்டிக்கிறாங்க.
இது இப்ப இப்ப கிட்டடிதான் இந்த
இல்ல இல்ல, என்ன அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணவர், இதெல்லாம் பழைய வெட்டு.
இல்ல இல்ல, பழைய வட்டு அங்க பாருங்க.
புது வெட்டு.
அதுக்கெல்லாம் பழைய வட்டு.
இல்ல, மழை கொஞ்சம் மந்தபடியா தான் இது கொஞ்சம்
இது ஆழம் ஆழம் கொஞ்சம் மண்ணு.
என்னடா, அதான் நான் சொல்றேன். அந்த காணி இந்த அனுமதியோட இது தோண்டப்பட்டது. அங்க வெளியில
இதுல வந்து வேலை செய்து யாரு?
இதுல வந்து வேலை செய்தது சரியான வடக்கை சேர்ந்த நாகராசா மயூரன் தான் அன்றைக்கு தகவல் கொடுத்தாரு.
வந்து
நாகராஜா மயூரன் அவர் இவர் தோண்டி கிரேசர் கிரேசரால
மயூரன்கிறது வந்து யாரு? அவரு அப்ப அதுல இருக்கு.
வச்சாதான் இதுக்கு முடிவு.
அதுல நாங்க பார்க்கணும். இதுல வந்து சட்ட ரீதியான தன்மைகள் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும்.
எங்க இருக்குன்னு பார்ப்போம். பார்ப்போம்.
மற்ற அந்த அந்த காணி அந்த அந்த சார் இப்படி உயர்த்தி காட்டுங்க அந்த வீடியோ
படிச்சு எடுக்கணும். ஆ
அது அங்க அந்த காணி அந்த
அதுக்கையும் காட்டுங்க.
அது இல்ல,
வீடியோவில்
காணி காட்டு,
அதே கடை அரசாங்கம் அதுதான்.
வீடியோலையும் காட்டியிருக்கணும் ஒரு வீடியோ உண்டு.
அந்த காணி காட்டு. வீடியோல
அதில் ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும். அதை விட நீங்கள் கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதில் போட்டிருக்காரு. ஆனால் நான் சட்ட ரீதியாக அந்த கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனியவேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்டில் போய் சொல்லியிருக்கார்.
ஏறு
அது சரியாக தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில் இப்போ உயரமான இடம் இருக்குது ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம். அதால் அது சரியாக தான். ஏன்டா முந்தின நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்லை தோழ, நீ அந்த கதை இல்லை. இப்போ என்கிட்ட இங்கே இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்கே இருக்கிற ஜிஎஸ் சரியா
ம்
அது
சரியா இருந்தது.
இருந்திருந்தா கொஞ்சம் இருங்களே, நாங்கெல்லாம் வர வேண்டி வருமா இங்கே?
ஆ சொ அவர் சொல்ற வர வர தேவையில்லை, தேவையில்லை, இல்லை.
இது வந்து எங்களோட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
ஓ
அவங்க சரி வர செய்யலைங்கிற தெரியும் தானே.
ஓ
இதில் வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு.
ஓ
நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது. இது சட்ட ரீதியாக செய்கிறாங்களா, விரோதமாக செய்கிறாங்களா?
சட்ட ரீதியா சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில் அள்ளுறாங்க.
ஆல்ரெடி
ஆள் இல்லை இல்லை, அது அது பிரைவேட்டா
அப்படியே அப்படி இல்லை, அப்படியே அப்படியே
ஓ ப்ரைவேட்டா
பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட் ப்ரைவேட்டாக பெர்மிஷன் எடுத்திருக்குது.
ஓ
ஆ
ஆனால் பக்கத்தில் இருக்குது அரச காணி.
ஓ அரசு காணி
அரசா இல்லை இல்லை
அரச காணியில் விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான்.
அது வேறு அது அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
இல்லை இல்லை என்னடா அதுக்குரிய விளக்கம் நான் சொல்கிறேன். என்னடா இது அந்த நீங்கள் போய் பார்த்துட்டீங்க தானே இப்போ அரசாணி, அது
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேறு டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சரிதானே? பாருங்க, நான் அந்த ஃபோட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த பொலிசில் நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தெட்டாம் ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதற்கு அள்ளி எஸ்டிஎஃப்
இந்த இது பொலிசில் நின்றது கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட்
முப்பது லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னென்னா அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்கள் களவா எடுத்தோம்ன்ற மாதிரி சொல்லல. ஆனா தனியாற்ற தனியாற்ற காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட்ல தனியாற்ற காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா அவர் சொல்றார் அந்த வீடியோல அதுல எஸ்எல்டின போஸ்ட் இருக்குண்டு.
இங்க தனியார் காணிக்கை என்ன இருக்கு
இல்ல, அது யூஸ் பண்ணிடாது.
ஆ கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
இது வந்து இது என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுக்குறது.
இல்ல இதுல அப்படி தரையில
பாவனைக்கு போய் இல்ல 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 பாவனைக்கு அங்க கிடக்கு,
இங்க
அப்படி தரையில
சர்க்குலர் கிடக்கு.
பாருங்க, நூற்றி சொச்ச போஸ்டுக்கு நாங்கள்
இல்ல இல்ல, நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்திருக்கோம்.
சிவில எடுத்துட்டு இல்ல இல்ல சிவில சர்க்குலர் இருக்குது.
நாங்க என்னண்டா
பாவிக்க இயலாது, உடைச்சி
நாங்க
இந்த இதை பாருங்க, எழுபத்தஞ்சு போஸ்ட் நான் வேண்டியிருக்கு.
டிமோஷன் பண்ணணும், அத உடைச்சி கல்லாக்கணும். இல்ல சிவி
அது எங்களுக்கு தெரியாது,
அதான் எங்களை
நம்பர் அது அது இல்ல இல்ல அது வந்து சர்க்குலர்ல சர்க்குலர்ல இருக்குது.
அது எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு அவர் சொல்லி
இல்ல
அந்த
தரையில
இல்ல அதுல வந்து
நாங்க எடுத்த
அப்ப நாங்கள்
பழைய தூணண்டு
போஸ்ட் நாங்க யூஸ் பண்றோம்.
காசை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
தானே கொண்டு வந்தது.
இவ்வளோ கோமிட்டு காடு கட்டி காட்டுக்காரு
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்.
உங்களை பத்தி எதுவும் சொல்ல நாங்கள் உங்களை பத்தி இல்லை, உங்களை உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை.
உங்களுக்கு
ரெண்டு தான் ஆள் மட்டும் போகணும்.
ஆ
அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு.
ஆ
ஆனா நான் சட்ட ரீதியாக அந்த கோர்ட்டுக்கு போகணும். அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனிய வேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்ஸில் போய் சொல்லியிருக்கார்.
ஆ
அது சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடமும் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனால் தான் தோட்டம் செய்யலாம்.
ம் ம்
அதால அது சரியா தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்லை தோழ, நீ அந்த கதை இல்லை. இப்போ எங்கிட்ட இங்கே இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ் சரியா
ம் ம்
அது
சரியா இருந்தது.
இருந்திருந்தா, கொஞ்சம் இருங்களே, நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்கே?
ஆ சொ அவர் சொல்ற வேற வேற தேவையில்லை, தேவையில்லை, இல்லை.
இது வந்து எங்கட வேலை இல்லை, அவங்களோட வேலை.
ஆ
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே.
ஆ
இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை.
ம் ஆ
ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையாங்கிறது எங்கட கண்
நடந்திருக்கு. அதான் அதான் சரி.
நடந்திருக்கு அது சார். ரெண்டு ஓ
கொஞ்சம் இருங்களே, கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
ஆமாம்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு.
ஆ
நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா?
சட்ட ரீதி சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அள்ளுறாங்க.
ஆள்ற இல்ல இல்ல அது
ஆல்ரைட்
அப்படி அப்படி
அது பிரைவேட்டா பிரைவேட்டா பிரைவேட்டா
ஓ பிரைவேட்
பிரைவேட் பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது.
ஆ
ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசாங்கம் இல்ல இல்ல இல்ல
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
அது வேற ஆக்கள். அது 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 அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
மிஸ் இல்ல சார். என்னண்டா அதுக்குரிய விளக்க நான் சொல்றேன். என்னண்டா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேற டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
பாருங்களேன், அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி எட்டாம்
நின்றது போலீஸ்ல நின்றது
ம் ம்
ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதுக்கு அள்ளி நண்டு எஸ்டிஎஃப் பிடிச்சி கொண்டே உள்ள போட்டிருக்கு.
பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ஒரு
நாங்க இந்த கிரேசர்
அஞ்சு
மாதம் ஃபுல்லா கோர்ட்ஸ்ல நின்றது.
போட்டு ஆறாம் மாசம் தான் இந்த கிரேசர் போட்டாங்க சரிதானே?
ம்
இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, ஆறாம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும் ஆறு
இந்த கேஸ் போட்டு நீங்க கிளீன் பண்றதுக்கு பிறகு இது எங்கே கொண்டு போகலாம்?
இல்ல இல்ல நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம்.
இது நாங்க
இப்ப யார் வந்து கேட்கணும்? இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை இப்ப நாங்களா கொண்டே அங்க கொண்டு போயிடல. நாங்க யார் வந்து கேட்டோம்?
இல்ல இல்ல சரி சரி, இல்ல இல்ல நீங்க நீங்க கொடுக்கறது நீங்க எந்த எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏற்றி கொண்டு போகலாமா?
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல நாங்க
நாங்க வார செல்லிங்க
நாங்க என்ன வார சார்
பெர்மிஷன் எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு தான்.
பெர்மிஷன்
சொல்றேன்
அப்படி ஏத்தில
எவ்வளவு கொடு பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க உங்களுக்கு?
கொமிஷனோட நாங்க அங்க கல்லு வருது. இப்ப எங்களுக்கு ரெண்டாயிரத்தி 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 நூற்றி சொட்டு கீப் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்கு மட்டும்.
போன வருஷம் எவ்வளோ எத்தனை
ம்
அப்ப அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டாக் பண்ணி வச்சோம்.
ம்
இதுலயும் ஸ்டாக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோம். இப்ப நாங்க திருப்ப துவங்க போறோம். இப்ப கல் உடைக்கிறதானே ஸ்டாக் பண்றதானே, அதான் நாங்க செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்க செய்யல.
ம் ம் ம்
நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியாக தான் செய்யணும்.
ம்
இவ்வளவு தான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட இதுவும் செய்யல.
நாங்க இப்போ ஆறு மாதம் தான் இது ஓப்பன் பண்ணி ட்ரேசர் ஓப்பன் பண்ணி ஆறு மாதம்.
நீங்க எங்க
அந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த விஷயம். அது இருபத்தி மூணு நான் கல்வி
ம் நீங்க எங்க ஊரு?
பக்கத்துல பக்கத்துல.
கல்வி
இல்ல இப்ப எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லை, சரியா?
ஆ
இப்ப இந்த பிரச்சனை உண்டு வந்த பிறகு, சரியா?
ம்
இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து சுண்ணாம்பு கல் அகன்று இங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போக வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு நேரத்தில் இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கே யாழ்ப்பாண டிசிசியில் எடுத்த முடிவும் இருக்குது.
இல்ல இல்ல அதுக்கு பிறகுதான்
எடுத்த முடிவு இருக்கு தானே? சார்ல்ஸ் டக்ளஸ் தேவானந்தம் சேர்ந்து எடுத்த முடிவுகளும் இருக்குது தானே?
ஏன்னா இப்போ போன வருஷம் இப்போ ஒரு அஞ்சாம் மாசம் அப்படி ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது மீட்டிங் ஒன்று நடந்தது.
அஞ்சாம் மாதம் முப்பதாம் தேதி நடந்தது.
அந்த மீட்டிங்கில் வெளி இந்த யாழ் மாவட்டத்துலேருந்து வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயிடலான்னு சொன்னாங்க. பிறகு சி கிரேசர்காரர் பெக்கோக்காரர் எல்லாம் ஒன்று சேர்ந்து கனியவளத்தில் மற்ற மாவட்ட இது இருக்குது தானே, யாழ்ப்பாணம் மாவட்டம், அதில் அது ஒருங்கிணைப்பு குழு குழுவில் கதைச்சு அது கொண்டு போகலாம்.
ஒருங்கி ஒருங்கிணைப்பு மாவட்டம் ஒருங்கிணைப்பு.
ஏனெண்டா முதல் இந்த சுண்ணாம்பு கல்லுக்கு ஒரு கியூப்புக்கு நூற்றி முப்பது ரூபா தான் இருந்தது இது கட்டண பணமா. இப்போ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஒரு கியூப்புக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா அடிக்கணும், ஆயிரத்தி இருநூறுவா அடிக்கணும்.
சீமந்து வலிக்கிட்டா அப்புறம்
அதை பிரேச வைக்க மட்டும் முந்நூறுரூவா ஒரு கீப்புக்கு நான் கொண்டு வரது. இப்போ நான் ஒரு பொமிட் போடுறேன்டா, அஞ்சு நாளைக்கு பொமிட் போடுறேன்டா, இங்கே ஒன்பதாயிரம் கட்டுவோம். நான் கனியவரத்தில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா கட்டுவோம்.
முப்பத்தி.
கட்டி தான் நாங்கள் ஒரு அஞ்சு நாள் பொமிட்.